மாணவர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னா 12th ஸ்டாண்டர்டோடைய ஹிஸ்டரி புக்ல இருந்து நம்ம செகண்ட் பார்ட் பார்க்குறோம். அதாவது இதுக்கு முன்னாடி வீடியோக்கு இதுக்கு முன்னாடி உள்ள பார்ட்டுகள் எல்லாமே போட்டாச்சு. ஓகே, இப்போ பார்க்கலாம், அதனுடைய தொடர்ச்சியாக பார்க்கலாம். இப்போ போன பகுதி எது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இன பாகுபாடு, அதை நாதிர் ஷாவை மிஞ்சிவிட்டவங்க வரைக்கும் பார்த்தோம்னா இப்போ இங்கே பார்க்குறோம். ஆங்கிலேயர் இனப்பகுப்பாட்டை கொள்கை பின்பற்றினர். அரசு உயர் பதவிகளில் இந்தியர்களை பணியமர்த்தாமல் திட்டமிட்டு விலக்கி வைக்கப்பட்டதை மக்கள் இந்திய எதிர்ப்பு கொள்கையின் நடவடிக்கையாக கருதினர். இதன் விளைவாக இந்திய உயர் வகுப்பாரிடையே ஏற்பட்ட வெறுப்பு ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிராக இந்தியர்கள் புரட்சி செய்ய விட்டுச் சென்றது. குடிமை பணிக்கான தேர்வுகள் அறிமுகமான போது வயது 21 என நிர்ணயம் செய்யப்பட்டது. அத்தேர்வுகளில் இந்தியர்கள் வெற்றி பெற்றதை தொடர்ந்து அத்தேர்வுகளை இந்தியர்கள் எழுத விடாமல் தடுப்பதற்காக வயது வரம்பு 19ஆக குறைக்கப்பட்டது. இதே போலவே குடிமைப்பணி தேர்வுகளை ஒரே நேரத்தில் இங்கிலாந்திலும் இந்தியாவிலும் நடத்த வேண்டும் என இந்தியாவின் கட்டறிந்த நடுத்தர வர்க்கம் வைத்த வேண்டுகோளை ஆங்கில அரசு ஏற்றுக்கொள்ள மறுத்தது. ஓகே, அடுத்து பாருங்க, இந்தியர்களுக்கு அடக்குமுறை சுரண்டல் நடவடிக்கைகள் அப்படின்னு பாருங்க. இங்க பாருங்க, இங்க வந்து வயசு 21 வச்சுட்டு திரும்பவும் அதை வந்து 19ஆக குறைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி குறைச்சிருக்கிறாங்க. அப்ப பாருங்க, இது எப்படி அப்படிங்கிறத நமக்கு வந்து 19 வயசுல முடியாது அப்படிங்கிறதெல்லாம் திரும்பவும் வந்து அன்னைக்கு இந்த காலகட்டத்தில் பண்ண முடியாத குறைச்சிருக்காங்க. இது இப்ப அடுத்த டாபிக் போகலாம். அரசுக்கு எதிரான வெறுப்புணர்வை தூண்டும் முயற்சிகளை மேற்கொள்வோரை தண்டனைக்குள்ளாகும் இந்திய தண்டனை சட்டம் 1870 பிரிவு 124A அப்படிங்கிற அடக்குமுறை ஒழுங்காற்று சட்டமும் பத்திரிகைகளை தணிக்கைக்கு உட்படுத்திய பிராந்திய மொழி சட்டமும் 1878 அப்படிங்கிற அந்த வருஷத்துல வந்தது. எதிர்ப்புகளை தூண்டின. இங்கிலாந்திலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பருத்தி இழை துணிகளின் மீதான சுங்க வரி குறைக்கப்பட்டதும் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் பருத்தி இழை துணிகளின் மீதான உள்நாட்டு தீர்வை உயர்த்தப்பட்டதும் நாடு முழுவதும் மனநிறைவின்மையை ஏற்படுத்தியது. ரிப்பன் அரச பிரதிநிதியாக இருந்த இல்பர்ட் மசோதாவின் மூலம் இந்திய நீதிபதிகள் ஐரோப்பியர்களை விசாரிக்க அதிகாரம் பெற்றனர். ஆனால் ஐரோப்பியர் கேள்வி என்னன்னா, இந்திய நீதிபதிகள் நம்ம அவங்களை ஐரோப்பியர்களை விசாரிப்பதற்கு நமக்கு கொடுக்கப்பட்டது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த சட்டம் தான். அதாவது இந்திய நீதிபதிகள் வந்து ஐரோப்பியர்களை விசாரிக்க அதிகாரம் பெற்றனர். எதன் மூலமாக பெற்றனர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இல்பர்ட் மசோதா அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். ஓகே, இப்ப நெக்ஸ்ட் லைனுக்கு போகலாம்.
இது பாருங்க. அடுத்து அச்சு ஊடகத்தின் பங்கு, பத்திரிகையின் பங்கு. இந்தியாவில் அச்சு இயந்திரமும் அறிமுகம் செய்யப்பட்டமை மிக முக்கிய நிகழ்வாகும். அது தன்னாட்சி, மக்களாட்சி, குடிமை உரிமைகள், தொழில்மயமாக்குதல் போன்ற நவீன சிந்தனைகளை பரப்ப மக்களுக்கு உதவியது. பத்திரிகைகள் அரசியலை விமர்சனம் செய்ய தொடங்கின. நாட்டினை பாதிக்கும் பல்வேறு பிரச்சனைகள் குறித்து மக்களிடம் பேசின. ராஜாராம் மோகன் ராயின் வங்க மொழி பத்திரிகையான சம்பத் கௌமுதி 1821, பாரசீக மொழி பத்திரிகையான மிராத் உல் அக்பர் ஆகியவை மக்கள் நலம் சார்ந்த முக்கிய பத்திரிகைகள் தொடங்கப்பட்டன. தேசிய உணர்வை பேணுவதில் அவை மிக பெரும் பங்காற்றின. அவைகளில் Amrita Bazar Patrika, the Bombay Chronicle, the Tribune, the Indian Mirror, the Hindu, Swadesamitran, இது வந்து நம்ம பாரதியாரோடது, ஆகியவை முக்கியமானவை ஆகும். அப்புறமா William Jones, Charles Wilkins, Max Muller அப்படிங்கிற 3 பேர் போன்ற கீழ்த்திசைவாதிகள் ஆய்வுகளை மேற்கொண்டு அராபிய, பாரசீக, சமஸ்கிருத மொழிகளில் இருந்த மத வரலாற்று இலக்கிய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அனைவருக்கும் கிடைக்கச் செய்தனர். இன்னைக்கு கையில இருக்குன்னா இதுக்கு காரணம் 3 பேர் தான். யாராருன்னா வில்லியம் ஜோன்ஸ், மேக்ஸ் முல்லர், அப்புறம் வந்து சார்லஸ் வில்கின்ஸ் அப்படின்ற 3 பேர். ஓகே. இந்தியாவின் மரபு, புலமை ஆகியவற்றின் செழுமையால் கவரப்பட்ட பல தொடக்க கால தேசியவாதிகள் இந்தியாவின் பண்டைய பெருமை மீட்டெடுக்க ஆர்வத்துடன் வேண்டினர். தேசியத்தின் குறிக்கோளானது இந்திய சிந்தனையை, இந்திய குணநலன்களை, இந்திய உணர்வுகளை, இந்திய ஆற்றலை, இந்தியாவின் உன்னதத்தை மீட்டெடுப்பதாகும். மேலும் உலகை தடுமாற செய்யும் பிரச்சனைகளை இந்திய மனப்பாங்குடன் இந்திய நிலைப்பாட்டில் தீர்த்து வைப்பதாகும் என்று அரவிந்த கோஷ் எழுதினார். அடுத்து இந்தியாவில் சங்கங்கள் உருவாவதை பார்க்கிறோம். சென்னை வாசிகள் சங்கம், இதுதான் ஃபர்ஸ்டா இருக்கணும். மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் MNA, இது தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து 1852 பிப்ரவரி 26. இதுதான் முக்கியமானது. சென்னை வாசிகள் என்னும் சங்கம் என்னும் அமைப்பு உருவாக்கப்பட்டது. மக்களை ஒருங்கிணைத்து கம்பெனிக்கு எதிராக குறைபாடுகளை எடுத்துரைப்பதற்கு மேற்கொள்ளப்பட்ட முதல் முயற்சிகளில் இது ஒன்றாகும். இதுவும் சென்னை மாகாணத்தை சேர்ந்த நில உடைமை வணிக வர்க்கத்தினரின் அமைப்பாகும். நிர்வாகத்தில் வருவாய், கல்வி, நீதி ஆகிய துறைகளில் தங்களுக்குள்ள குறைபாடுகள் இவர்கள் இவ்வமைப்பின் மூலம் எடுத்துரைத்தனர். சென்னையில் மிக முக்கிய வணிகரான கஜுலா லட்சுமி நரசு என்பவர் இவ்வமைப்பை உருவாக்குவதற்கு உந்து சக்தியாக திகழ்ந்தார். அப்புறம் பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க, MNA Madras native association, Chennai வாசிகள் சங்கம் உருவாவதற்கு காரணம் கஜுலா லட்சுமி நரசு அப்படிங்கிறது தான் முக்கியமான காரணம். இவ்வமைப்பு தனது குறைகளை இங்கிலாந்து பாராளுமன்றத்தின் முன் வைத்தது. இங்கிலாந்து பாராளுமன்றம் இந்தியாவில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி குறித்து விவாதித்து 1853 பட்டய சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முன்பு இது நடைபெற்றது. இவ்வமைப்பு 1852 டிசம்பரில் சமர்ப்பித்த மனுவில் ரயத்துவாரி ஜமீன்தார் முறைகள் வேளாண் வர்க்கத்தினர் கடும் துன்பங்களுக்கு உள்ளாக்கியதை சுட்டிக்காட்டியது. ஜமீன்தார்கள், கம்பெனியின் அதிகாரிகள் ஆகியோரின் அடக்குமுறை சார்ந்த தலையீட்டில் இருந்து விவசாயிகளை விடுவிக்க பண்டைய கிராம முறை மீட்டெடுக்கப்பட வேண்டும் என இவ்வமைப்பு வற்புறுத்தியது. நீதித்துறையானது தாமதமாக செயல்படுவதாகவும் இருப்பதாக இம்மனுவில் புகார் கூறப்பட்டிருந்தது. நீதிபதிகளின் நியமனத்தின் போது அவர்களின் நீதித்துறை சார் அறிவுத்திறனும் வட்டார மொழிகளில் அவர்களுக்குள்ள திறமையும் மதிப்பீடு செய்யப்படாததால் நீதித்துறையின் திறமை பாதிக்கப்படுவதாக இம்மனு சுட்டிக்காட்டியது. மானிய உதவி திட்டத்தின் கீழ் சமய பரப்பு நிறுவனங்களுக்கு, கல்விக்கூடங்களுக்கு அரசு நிதி மடைமாற்றம் செய்யப்படுவதும் இம்மனுவில் எதிர்க்கப்பட்டிருந்தது. பாருங்க, கல்விக்கூடங்களுக்கு வரக்கூடிய பணத்தை அன்னைக்கே மடைமாற்றம் பண்ணிங்கிறாங்க. சென்னை வாசிகள் சங்கத்தின் மனு மார்ச் 1853 இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டது. இந்திய சீர்திருத்த கழகத்தின் தலைவரான HD Seymour October 1853 Chennai வந்தார். குண்டூர், கடலூர், திருச்சிராப்பள்ளி, சேலம், திருநெல்வேலி ஆகிய இடங்களை பார்வையிட்டார். இருந்த போதிலும் 1853 ஆண்டு பட்டய சட்டம் இந்தியாவில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி தொடர அனுமதி வழங்கியது. இதனால் இவ்வமைப்பு இந்தியாவில் உள்ள ஆங்கிலேயருக்கு சொந்தமான பகுதிகள் மகாராணியாரின் நேரடி கட்டுப்பாட்டிற்கு மாற்றப்பட வேண்டும் என ஒரு போராட்டத்தை நடத்தியது. இவ்வமைப்பு இந்தியாவில் கம்பெனியின் ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையினை கொண்டதாக 14,000 நபர்களால் கையெழுத்திடப்பட்ட தனது இரண்டாவது மனுவை ஆங்கில பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்தது. இவ்வமைப்பின் ஆயுட்காலம் குறைவானது. 1866 லட்சுமி நரசு இயற்கை எழுதினார். இது ஆரம்பிக்கப்பட்டது என்னைக்கு? 1852 இவர் வந்து இறக்க வந்து 66ல 14 வருஷம் கழிச்சு. 1881 அமைப்பு இல்லாமல் போயிற்று. சீர்திருத்தங்கள் எந்தளவில் இவ்வமைப்பு பெருமளவில் சாதனை செய்யாவிட்டாலும் இது இந்தியரின் கருத்தினை வெளியே சொல்ல மேற்கொள்ளப்பட்ட ஒருங்கிணைந்த முயற்சி தொடக்கம். தனது வாழ்நாளில் இவ்வமைப்பு செயல்பட்டது சென்னை மாகாண எல்லைக்குள்ளே மட்டுமே செயல்பட்டது. இவ்வமைப்பு தனது மனுக்கள் மூலம் சுட்டிக்காட்டிய குறைபாடுகளும் நடத்திய போராட்டங்களும் செல்லும்படியில் குறிப்பாக சென்னை மாகாண நில உடைமையாளர்களின் எண்ணத்தின்படி நடந்தவையாகும். குறைபாடு யாதெனில் சமூகத்தின் அனைத்து பிரிவினரையும் பிரதிநிதிப்படுத்துவதும் மக்களின் குறைகளை ஓங்கி ஒலிக்கச் செய்து அக்குறையில் நிவர்த்தி செய்ய காலனி ஆதிக்கத்திற்கு எதிராக போராடும் தேசிய அளவிலான அரசியல் சார்ந்த அமைப்பாக இல்லாமல் போனதுதான். இந்த இடைவெளியை இந்திய தேசிய காங்கிரஸ் நிரப்பியது.
அடுத்து சென்னை மகாஜன சங்கம் MMS Madras Mahajana Sabha. சென்னைவாசிகள் சங்கம் செயலிழந்த பின்னர் சென்னை மாகாணத்தில் அதை போன்ற வேறு அமைப்பு இல்லாமல் போனது. கற்றறிந்த பல இந்தியர்கள் இந்நிலையை கவலையுடன் நோக்கினர். ஒரு அரசியல் சார்ந்த அமைப்பின் தேவை உணரப்பட்டது. அதன் விளைவால் மே 1884 சென்னை மகாஜன சங்கம் நிறுவப்பட்டது. 1884 மே 16 நடைபெற்ற தொடக்க விழாவில் பங்கேற்ற முக்கிய பிரமுகர் ஜி. சுப்பிரமணியம், வீரராகவாச்சாரி, அனந்த சார்லு, ரங்கையா, பாலாஜிராவ், சேலம் ராமசாமி ஆகியோர் ஆவர். இதற்கிடையே இந்திய தேசிய காங்கிரஸ் நிறுவப்பட்டது. சென்னை மகாஜன சபையின் பிராந்திய மாநாடு நடைபெற்று முடிந்த பின்னர் அதன் தலைவர்கள் பம்பாயில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் மாநாட்டில் கலந்து கொண்டு சென்னை மகாஜன சபையை இந்திய தேசிய காங்கிரசோடு இணைத்தனர். அடுத்து இந்திய தேசிய இந்தியன் நேஷனல் காங்கிரஸ். காலனி ஆட்சிக்கு எதிராக குறைகளையும் பிரச்சனையும் எழுப்பும் ஒரு அரசியல் சார் அமைப்பை நிறுவும் சிந்தனை வெற்றிடத்திலிருந்து உருவானது அல்ல. 1875க்கும் 1885க்கும் இடைப்பட்ட காலத்தில் இந்தியாவில் ஆங்கிலேயரின் கொள்கைகளுக்கு எதிராக பல போராட்டங்கள் நடைபெற்றன. 1875இல் இறக்குமதியாகும் பருத்தி இழை துணிகளின் மீது இறக்குமதி வரி விதிக்கப்பட வேண்டும் என ஜவுளி ஆலை உரிமையாளர்கள் இயக்கம் நடத்தினர். 1877இல் அரசு பணிகள் இந்தியமயமாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை ஓங்கி ஒலித்தது. 1878ஆம் ஆண்டு வட்டார மொழி பத்திரிகை சட்டத்திற்கு எதிராக போராட்டங்கள் நடைபெற்றன. லிபர்ட் மசோதாவிற்கு ஆதரவாக 1883 கிளர்ச்சிகள் நடைபெற்றன. ஆனால் இப்போராட்டங்களும் கிளர்ச்சிகளும் ஒருங்கிணைக்கப்படாமல் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடைபெற்றன. தேசிய அளவிலான ஒரு அரசியல் சார் அமைப்பு உருவாக்கப்படாத இந்நிலையில் இத்தகைய போராட்டங்கள் கொள்கைகளை வடிவமைப்போர் மீது தாக்கத்தை ஏற்படுத்தாது என்பது ஆழமாக உணரப்பட்டது. இவ்வுணர்தலில் இருந்து இந்திய உதயமானது இந்திய தேசிய காங்கிரஸ். இந்தியா ஒரே நாடு என்னும் கருத்து அமைப்பின் பேரில் பிரதிபலித்தது. இவ்வமைப்பு தேசியவாதம் என்னும் கருத்தையும் அறிமுகம் செய்தது. இந்த ரெண்டு பேர் தான் இது ஆரம்பிக்கிறது ரொம்ப அடிப்படையானவங்க. ஒருத்தர் வந்து ஆலன் ஆக்டேவியன் ஹியூம், ஏ.ஓ. ஹியூம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னும் பணி நிறைவு பெற்று இந்திய குடிமை பணி இந்தியன் சிவில் சர்வீஸ் ICS அதிகாரி டிசம்பர் 1884 சென்னையில் பிரம்மஞான சபையின் கூட்டம் ஒன்றிற்கு தலைமை ஏற்றிருந்தார். இக்கூட்டத்தில் அகில இந்திய அளவில் செயல்படும் ஒரு அரசியலமைப்பு உருவாக்க தொடர்பாக விவாதிக்கப்படுகிற இந்திய தேசிய காங்கிரஸை உருவாக்குவது கருத்து உருவானது. இந்திய தேசிய காங்கிரஸ் டிசம்பர் 1885 டிசம்பர் 28 பம்பாயில் உருவாக்கப்பட்டது.
ஏஓ ஹியூம் தவிர இவ்வமைப்பை உருவாக்கிய முக்கிய உறுப்பினரான WC Banerjee இவ்வமைப்பின் முதல் தலைவராக செய்யப்பட்டார். தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். கோரிக்கை மனு கொடுப்பது, விண்ணப்பங்கள் அனுப்புவது போன்ற செயல்பாடுகள் மட்டுமே காங்கிரஸ் மேற்கொண்ட போதும் தொடக்கத்திலிருந்தே சமூகத்தின் அனைத்து பிரிவினரையும் தனது வரம்புக்குள் கொண்டு வரும் பணிகளை மேற்கொண்டது. இந்தியாவை ஒரே நாடாக ஒருங்கிணைப்பதே இந்திய தேசிய காங்கிரசின் இன்றியமையா நோக்கங்களில் ஒன்றாக இருந்தது. இந்தியர்கள் தாங்கள் அனைவரும் ஒரு நாட்டின் குடிமக்கள் என உணர்ந்தால் மட்டுமே காலனி ஆட்சிக்கு எதிரான போராட்டம் வெற்றி பெறும் என்பதை அவர்கள் நன்கு உணர்ந்தனர். இம்முயற்சியில் வெற்றி பெறும் பொருட்டு நாட்டின் பல பகுதிகளிலும் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் இயக்கங்களின் புது அரசியல் மேடையாக காங்கிரஸ் செயல்பட்டது. நாட்டின் வெவ்வேறு பகுதிகளை சேர்ந்த அரசியல் செயல்பாட்டாளர்கள் ஒன்று கூடவும் காங்கிரசின் பதாகையின் கீழ் அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் காங்கிரஸ் இடமளித்தது. இவ்வமைப்பு 100க்கும் குறைவான உறுப்பினர்களை கொண்ட சிறிய அமைப்பாக இருந்த போதிலும் இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும் பிரதிநிதித்துவத்துடன் அகில இந்திய பண்பை பெற்றிருந்தது. இதுவே அகில இந்திய அளவில் மக்களை திரட்டும் தொடக்கமானது. இந்திய தேசிய காங்கிரசின் முக்கிய நோக்கங்களும் கோரிக்கைகளும் பாருங்க. அரசியலமைப்புல என்ன சொல்றாங்க? அரசாங்கத்தால் பங்கேற்பதற்கான வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்பது அரசாங்கத்தில் பங்கேற்பதற்கான வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்பது இந்திய தேசிய காங்கிரசின் முக்கிய கோரிக்கை. அரசில் இந்திய பிரதிநிதிகள் இடம்பெற வேண்டும் என காங்கிரஸ் கோரியது. விவசாயிகளின் துன்ப நிலைக்கான முக்கிய காரணங்கள் வந்து அதிக நிலவரியாகும். நிலவரி குறைக்கப்பட வேண்டும் எனவும் ஜமீன்தார்களின் சுரண்டலிலிருந்து விவசாயிகள் பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் காங்கிரஸ் கோரியது. தேசிய சுதேசி பொருட்களுக்கு நன்மை அளிக்கும் விதத்தில் இறக்குமதி செய்யப்படும் பண்டங்களின் மீது அதிக வரி விதிக்கும்படி காங்கிரஸ் பரிந்துரை செய்தது. இதுதான் காங்கிரஸ் நடந்த மீட்டிங். 1885 1947 வரைக்கும் காங்கிரஸோட மீட்டிங் நடந்த போது இன்றைக்கு வந்து இந்த பகுதி பாகிஸ்தானா இருக்கு, இந்த இந்தியாவாக இருந்தது. பாருங்க, லாகூர்ல 4 தடவை நடந்திருக்கு, அமிர்தசரஸ்ல 3 தடவை, டெல்லியில 4 தடவை, அதுல ஒன்று சிறப்பு நாடு, மீரட்ல 1, கான்பூர்ல 1, லக்னோல 3, அலகாபாத் 3, பனாரஸ் 1, பாட்னா 1, கயா 1, ராம்கர்ல 1, கவுஹாத்தில ஒரு தடவை, கல்கத்தால மட்டும் நிறைய தடவை நடந்திருக்கு. கல்கத்தா பாருங்க 3, 5, 7, 10 தடவை நடந்திருக்கு. அப்புறம் திருப்பி ஒரு தடவை, ஹரிபுரா ஒரு தடவை, சூரத்ல 1, அகமதாபாத்ல 2, கராச்சியில 2 தடவை, பேஸ்பூர் 2 ஒரு தடவை, அமராவதி ஒரு தடவை, நாக்பூர்ல 2 தடவை, பூனால ஒரு தடவை, பெல்காம்ல ஒரு தடவை, பம்பாயில மட்டும் 3, 3, 6, 7 தடவை. அப்புறம் சென்னையில பார்த்தோம் அப்படின்னா 3, 3, 6, 7 தடவை. அதாவது சென்னையும் பம்பாயும் ஒரே தடவை, இந்த கல்கத்தா மட்டும் 10 தடவை நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து நடைபெறாத ஆண்டுகள் வந்து 1930, 35, 41, 42. இது முக்கியமான ஒரு கேள்வி. அதாவது காங்கிரஸ் மாநாடு நடைபெறாத ஆண்டுகள் கேள்வி கேட்டாங்கன்னா எந்தெந்த வருஷங்கள் போங்க? 1930, 35, 41, 95, 45. அதாவது இதெல்லாம் நடைபெறவில்லை. இது வந்து கேள்வியில வந்து ஒரு டிஃபிகல்ட்டா கேட்பாங்க. அதாவது 4 வருஷத்தை நடந்த 4 வருஷத்தை கொடுத்து அடுத்தாப்புல என்ன பண்ணுவாங்க, அது இதுல நடைபெறாத எது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அதுக்கு பார்த்துக்கலாம். அடுத்து நிர்வாகத்துல என்னெல்லாம் கேட்கறாங்க பாருங்க. இந்திய நிர்வாகத்துக்கு பொறுப்பு வகிக்கும் உயர்நிலை அதிகாரிகள் இங்கிலாந்தில் நடத்தப்படும் குடிமைப்பணி தேர்வுகளின் மூலம் தேர்வு செய்யப்பட்டனர். இதன் பொருள் தகுதியுடைய கற்றறிந்த இந்தியர்கள் லண்டனுக்கு செல்லும் வசதி இல்லாவிட்டால் நிர்வாக பதவியில் அமரும் வாய்ப்பு அவர்களுக்கு இல்லை என்பதுதான். எனவே இந்திய குடிமைப்பணி தேர்வுகளை இங்கிலாந்திலும் இந்தியாவிலும் ஒரே நேரத்தில் நடத்துவதன் மூலம் இந்திய நிர்வாக பணிகளை இந்திய மயமாக்குவது காங்கிரசின் முக்கிய கோரிக்கை. ஆங்கிலேய நீதிபதிகள் இந்திய அரசியல் செயல்பாட்டாளர்களிடம் ஒரு தலைப்பட்சமாக நடந்து கொள்வதால் சட்டங்களை நடைமுறைப்படுத்தும் நிர்வாகமும் நீதி நிர்வாகமும் தனித்தனியில் முற்றிலுமாக பிரிக்கப்பட வேண்டும் என காங்கிரஸ் கோரிக்கை வைத்தது. தொடக்க காலத்தில் என்ன சொல்லுவாங்க பார்க்கலாம். இந்திய தேசிய காங்கிரஸை சேர்ந்த தொடக்க கால தலைவர்கள் சமூகத்தின் உயர்குடி பிரிவை சேர்ந்தவர் ஆவர். வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், கல்லூரி பல்கலைக்கழக பேராசிரியர்கள், பத்திரிகை ஆசிரியர்கள் போன்ற காங்கிரஸை பிரதிநிதிப்படுத்தினர். இருந்த போதிலும் அவர்கள் இந்தியாவின் வெவ்வேறு பகுதிகளிலிருந்து வந்தவர்களாயினும் இந்திய தேசிய காங்கிரஸை உண்மையாகவே ஒரு தேசிய அரசியல் சார் அமைப்பாக ஆக்கினார். காங்கிரசின் துணைத் தலைவர்கள் அரசியல் சட்டம் அனுமதித்த வழியிலான மனு கொடுப்பது, மன்றாடுவது, விண்ணப்பம் செய்வது போன்ற முறைகளை மேற்கொண்டதால் மிதவாத தேசியவாதிகள் என்னும் புனை பெயரை பெற்றனர். காலனியம் பற்றிய ஒரு வகையான புரிதல் இந்தியாவில் உருவாகி கொண்டிருந்த காலம் அது. 19ஆம் நூற்றாண்டில் இந்திய தேசிய காங்கிரஸ் உருவான காலப்பகுதியில் காலனிய எதிர்ப்பு தொடர்பான புரிதல் இருந்ததா என்பது பற்றி தெரிந்துகொள்ள ஆயத்த நிலை குறிப்புகள் இல்லை. நாம் ஒரே நாடாக என்ற கருத்து வடிவம் பெற உதவியவர்கள் இத்தொடக்க கால தேசியவாதிகளே. அவர்கள் உண்மையாகவே இம்மண் சார்ந்த காலனி எதிர்ப்பு சித்தாந்தத்தையும் தாங்களாகவே தங்களுக்கென ஒரு செயல் திட்டத்தையும் உருவாக்கி கொண்டனர். இது உண்மையில் காந்தியடிகள் போன்ற எதிர்கால மக்கள் தலைவர்களுக்கு உதவியது. 1890களின் பிற்பகுதியில் வந்து இந்திய தேசிய காங்கிரசுக்குள் கருத்து வேற்றுமைகள் வந்தன. பிபின் சந்திரபால், பாலகங்காதர திலகர், லாலா லஜபதி ராய் போன்ற தலைவர்கள் வெறுமனே மனுக்கள் எழுதி மன்றாடி கேட்டுக்கொள்வது, விண்ணப்பம் செய்து போன்ற அணுகுமுறைகளுக்கு மாற்றாக தீவிரமான அணுகுமுறையை பரிந்துரைத்தனர். இத்தன்மையுடன் மிதவாத தேசியவாதிகளுக்கு எதிராக நேரெதிராக தீவிர தேசியவாதிகள் என்று அழைக்கப்பட்டனர். 1897 திலகர் சுயராஜ்யம் எனது புறப்பெருமை என அதை அடங்கி தீர்வேன் என முழங்கிய போது அவர்கள் நோக்கம் தெளிவாக தெளிவாக தெரிந்தது. தங்களது மனுக்கள் பிரார்த்தனைகள் மூலமாக மிதவாத தேசியவாதிகள் கேட்டுக்கொண்டிருந்தது. துறவற அல்லது நிர்வாக சீர்திருத்தங்களுக்கு பதிலாக திலகரும் தீவிர போக்குடைய அவருடைய தொடர்ந்தும் சுயராஜ்யத்தை கோரினர். அவர்கள் ஒருவரை ஒருவர் விமர்சித்துக் கொண்டாலும் அவர்கள் எதிரே துருவங்களை வைத்து பார்ப்பது தவறாகும். மிதவாத தேசியவாதிகள், தீவிர தேசியவாதிகள் ஆகிய இரு பிரிவினரும் மாபெரும் இந்திய தேசியவாதிகளின் இயக்கத்தில் முக்கிய கூறுகள் ஆவர். உண்மையில் சுதேசி இயக்கம் தோன்றுவதற்கு அவர்கள் பங்களிப்பு செய்தவர்கள் அவர்களே ஆவர். நீங்கள் அடுத்த பாடத்தில் படிக்க 1905 ஆங்கிலேயர்களால் மேற்கொள்ளப்பட்ட வங்கப் பிரிவினை இந்தியர்களால் ஆவேசமாக எதிர்க்கப்பட்டது. 1905 தொடங்கப்பட்ட சுதேசி இயக்கம் ஆங்கிலேய ஆட்சியை நேரடி மொழியாக நேரடியாக எதிர்த்ததோடு சுதேசி தெளிவுகள், தேசிய கல்வி, சுய உதவி, இந்திய மொழிகளை பயன்படுத்தல் ஆகிய கருத்துக்களை ஊக்குவித்தது. தீவிர தேசியவாதிகள் முன்வைத்த பெருமளவிலான மக்களை திரட்டுவது, ஆங்கில பொருட்களை நிறுவனங்களையும் புறக்கணிப்பது ஆகிய போராட்ட முறைகள் மிதவாதிகளாலும் மிதவாத தேசியவாதிகளும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மிதவாத தேசியவாதிகள், தீவிர தேசியவாதிகள் ஆகிய இரு தரப்பினரும் அவர்கள் வழிகாட்டிகளாக பொறுப்புகள் நிறைவேற்ற வேண்டிய தேவையுள்ளது எனும் உண்மையை ஏற்றுக்கொள்வதில் ஒரே கருத்தை கொண்டிருந்தனர். பத்திரிகைகள் முதலான பல்வேறு வழிகளில் தேசிய உணர்வை புகட்டும் முயற்சி அவர் மேற்கொண்டனர். 1885 இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட போது அதன் உறுப்பினர்கள் மூன்றில் ஒரு பகுதியினர் பத்திரிகையாளர்கள் இருந்தனர். தொடக்க கால விடுதலை இயக்கத்தின் வல்லமை மிக்க தலைவர்களில் பெரும்பாலானோர் பத்திரிகைகளில் ஈடுபட்டனர். தாதாபாய் நவ்ரோஜி இந்தியாவின் குரல், ராஸ்ட் கோப்தார் எனும் இரு பத்திரிகைகளை தொடங்கி அவற்றின் ஆசிரியராக விளங்கினார். ரெண்டு பத்திரிகை வச்சிருக்கிறாரு. ஒன்று வாய்ஸ் ஆஃப் இந்தியா, வந்து ராஸ்ட் கோப்தார் அப்படின்னு இருக்குது. ஓகே. சுதந்திரநாத் பானர்ஜி பெங்காலி என்னும் செய்தி பத்திரிகை ஆசிரியராக பணிபுரிந்தார். பாலகங்காதர திலகர் கேசரி, மராட்டா ஆகிய பத்திரிகைகளின் ஆசிரியராக திகழ்ந்தார். இவ்வழிமுறைகளை பயன்படுத்தி அவரது காலனி அடக்குமுறை குறித்து மக்களை கற்பித்து தேசிய கருத்துக்களையும் பரப்பினர். இந்திய தேசிய காங்கிரஸ் மேற்கொண்ட முயற்சிகள் பற்றிய செய்திகளை பத்திரிகைகளே மக்களுக்கு எடுத்துச் சென்றன. இந்திய வரலாற்றில் முதல் முறையாக காலனிய அரசின் அடக்குமுறை கொள்கைகளுக்கு சட்டங்களுக்கும் எதிராக பொதுமக்கள் கருத்தை உருவாக்குவதில் பத்திரிகைகள் பெரிய அளவில் பயன்படுத்தப்பட்டன. இந்திய தேசிய இயக்கத்தில் மத்திய வர வகுப்பினரும் விவசாயிகளும் கைவினைஞர்களும் தொழிலாளர்களும் மிக முக்கியமான பங்கினை வகிக்க முடியும் என பாலகங்காதர திலகர் உறுதியாக நம்பினார். காலனிய அரசின் அடக்குமுறைக்கு ஆட்சிக்கு எதிராக பொதுமக்கள் பிரிவினரிடையே மன நிறைவின்மையை பரப்புவதற்கு அவர் பத்திரிகைகளை பயன்படுத்தினார். இந்தியாவில் ஆங்கிலேயரின் ஏகாதிபத்திய ஆட்சிக்கு எதிராக நாடு தழுவிய எதிர்ப்புக்கு அவர் அழைப்பு விடுத்திருந்தார். 1897 ஜூலை 27 திலகர் கைது செய்யப்பட்டு இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 124A கீழ் குற்றம் சாட்டப்பட்டார். திலகர் காங்கிரசின் தீவிர தேசியவாதிகள் பிரிவைச் சேர்ந்தவராக இருந்த போதிலும் மிதவாத தேசியவாதிகள், தீவிர தேசியவாதிகள் ஆகிய இரு பிரிவினர் ஒருங்கிணைந்து அவர் கைது செய்யப்பட்டதை எதிர்த்தனர். கருத்து சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம் ஆகிய இரு உரிமைகளும் இந்திய விடுதலை போராட்டம் முக்கிய பொருளாக விளங்கின. அடுத்து நௌரோஜியும் அவர் முன்வைத்த சுரண்டல் கோட்பாடும். இந்திய தேசியத்தின் முதுபெரும் மனிதர் என அறியப்படும் தாதாபாய் நௌரோஜி தொடக்ககால தேசிய இயக்கத்தின் முக்கிய தலைவர்களில் ஒருவர் ஆவார். 1870 பம்பாய் மாநகராட்சி கழகத்துக்கும் நகரசபைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1892 இங்கிலாந்து பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். நினைவில் அவர் லண்டனில் இந்திய சங்கம், கிழக்கிந்திய சங்கம், கிழக்கிந்திய கழகம் என்ன அமைப்புகளை உருவாக்கினார். ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்தியன் சொசைட்டி 1865, அடுத்து ஈஸ்ட் இந்தியன் அசோசியேஷன் 1866. அவர் 3 முறை இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். யாரு அப்படின்னா தாதாபாய் நௌரோஜி. அவர் வந்து 3 தடவை இருந்திருக்கிறாரு. அவர் எழுதிய இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும், Poverty and Un British Rule in India 1901 வந்திருக்கு. இதன் புத்தகங்கள் இந்திய விடுதலை போராட்டத்தில் அவர் செய்த மிக முக்கிய பங்காகும். இந்நூலில் அவர் செல்வ சுரண்டல் என்னும் கோட்பாட்டை முன்வைத்தார். எந்த நாடாக இருந்தாலும் வசூலிக்கப்பட்ட வரியை அந்நாட்டு மக்களின் நல்வாழ்விற்காக செலவழிக்க வேண்டும். ஆனால் பிரிட்டிஷ் இந்தியாவில் ஆங்கிலேயர் வரி வசூலிக்கும் வரி இங்கிலாந்தின் நலனுக்காக செலவு செய்யப்படுகிறது என்று கூறினார். 1835 முதல் 1872 முடிய ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக 13 மில்லியன் பவுண்டுகள் இந்திய மதிப்புடைய பொருட்கள் இங்கிலாந்தில் ஏற்றுமதி செய்யப்பட்டதாகும். ஆனால் அந்த அளவிற்கான பணம் இந்தியா வந்து சேரவில்லை எனவும் கூறினார். லண்டனில் வாழும் கம்பெனியான பங்குதாரர்களுக்கு லாபத்தில் வழங்கப்பட வேண்டிய பங்கு துறை விருப்ப துறையில் முதலீடு செய்பவர்களுக்கு உத்தரவாதம் அளிக்கப்பட்ட தரப்பட வேண்டிய வட்டி, பணி பெற்ற அதிகாரிகளுக்கும் தளபதிகளுக்கும் வழங்கப்பட வேண்டிய ஓய்வூதியம், இந்தியாவிலும் இந்தியாவுக்கு வெளியிலும் நாடுகளை கைப்பற்ற மேற்கொள்ளப்பட்ட போர்களுக்காக இங்கிலாந்திடமிருந்து பெற்ற கடனுக்கு வட்டி செலுத்த வேண்டிய வட்டி ஆகிய அனைத்துக்கும் பொருளாகவே இப்பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டதாக அவர் வாதாடினார். இவை அனைத்தும் தாயக கட்டணம் எனும் பெயரில் 30 ஆண்டு 30 மில்லியன் பவுண்டுகள் நஷ்டம் ஏற்பட்டதாக தாதாபாய் நௌரோஜி உறுதிபட கூறினார். இப்ப இந்த பாடச்சுருக்கம் பாருங்க. 18ஆம் நூற்றாண்டு முதல் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி நடைமுறைப்படுத்திய நில வருவாய் சீர்திருத்தங்கள் இந்திய வேளாண்மை செயல்பாடுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தின. இரண்டாவது, இந்தியாவில் இங்கிலாந்தில் கனரக இயந்திர தொழிற்சாலை வளர்ச்சி பெற்றதால் கம்பெனி இந்தியாவிலிருந்து கச்சா பொருட்களை இங்கிலாந்துக்கு ஏற்றுமதி செய்து பின்னர் அங்கு உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்களை இந்தியாவுக்கு இறக்குமதி செய்தது. இச்செயல்பாடு இந்திய கைவினை தொழில்களில் வீழ்ச்சிக்கு இட்டு சென்றது. இதனால் கைவினை தொழிலாளர்கள் வேலை இழந்தவர்களாக காக்கப்பட்டனர். அடுத்து நிலமற்ற தொழிலாளர்கள் கொடுத்தாங்க.
மேற்பட்ட தொழிலாளர்களும் வேலையில்லா கைவினைகளும் பட்டினி சாவிலும் தப்பித்துக் கொள்வது ஆங்கில பேரரசு காலனியில் குடிவந்தனர். அடுத்து ஆங்கிலேயர் அறிமுகம் செய்த மேலை கல்வி நூலாக கற்றறிந்த இந்தியர் என்னும் வகுப்பு உருவாகி இந்திய சமூகத்தின் சீர்திருத்தங்களில் போராடியது. அடுத்து 1857ஆம் ஆண்டு பற்றிய கசப்பான நினைவுகள், இனப்பாகுபாட்டு கொள்கை, கருத்து வேறுபாடுகளுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட அடக்குமுறை நடவடிக்கைகள் ஆகிய காரணிகள் தேசியவாதம் வளர்வதற்கு பங்களிப்பு செய்தன. கற்றறிந்த நவீன வகுப்பினர் தங்களின் கருத்துக்களையும் குறைகளையும் எடுத்துரைக்க சென்னைவாசிகள் சங்கம், சென்னை மகாஜன சங்கம், இந்திய தேச காங்கிரஸ் ஆகிய அரசியலமைப்புகளை உருவாக்கினர். பொதுமக்களுக்கு காலனி ஆட்சியின் சுரண்டலையும் அது அன்றாட வாழ்க்கையின் மீது ஏற்படுத்தும் தாக்கம் குறித்தும் கற்பிப்பது தலைவர்களின் தலையாய பணிகளில் ஒன்றாக அமைந்தது. தாதாபாய் நௌரோஜியால் முன்வைக்கப்பட்ட செல்வச் சுரண்டல் கோட்பாடு இந்தியாவின் செல்வ வளத்தை ஆங்கிலேயர் கொள்ளையடிப்பதை வெட்ட வெளிச்சமாக்கியது. இதுதான் இந்த பாடம். இந்த பாடம் நம்மளுடைய வரலாற்று பின்னணியை விளக்குகிறது. மாணவர்களை கற்றுத் தெளியுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.